ஓம் நம சிவாய. என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். போன வீடியோல கர்மாவை பத்தி பேசணும். கர்மா எப்படிலாம் செயல்படும், அது வந்தா என்னென்ன செய்யும், நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கறத பத்திலாம் பேசணும். அதனுடைய தொடர்ச்சியா இந்த வீடியோல கர்மா நீக்கிறதுக்கு பரிகாரங்கள் இருக்கா, கர்மா யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தும், யாரெல்லாம் சந்தோஷப்படுத்தும், இப்படி பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கர்மாவை அனுபவிச்சுதான் ஆகணும். கர்மா நீங்கணும் அப்படின்னா அதை அனுபவிச்சாதான் நீங்க முடியும், இல்லைன்னா அடுத்த தலைமுறையை பாதிக்கும் அப்படின்னு போன வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம். அப்ப அடுத்த தலைமுறையை பாதிக்கும் அப்படின்னா எப்படி பாதிக்கும்? அப்ப இவங்களுடைய கர்மா என்ன வருது? அப்ப முன் கர்மாவும் அனுபவிக்கணும், அவங்க முற்பிறவியோட கர்மாவும் அனுபவிக்கணும், முன்னோர்கள் செய்த பெத்தவங்க செய்த கர்மாவையும் அனுபவிக்கணும். அப்படியா? அப்படின்னா அப்படித்தான். இதுதான் விதி. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா கர்மாவை எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கர்மாவை நல்ல வழியிலையும் பயன்படுத்திக்கலாம், கெட்ட வழியிலையும் கொண்டு போகலாம். அப்ப நம்முடைய கர்மாவை புண்ணியமா மாத்துறதுக்கான பல வழிகள் இந்த வீடியோல இருக்கு. கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்க கூட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு விளம்பரம் தான். இங்க நம்ம வாழ்க்கையில எவ்வளதோ பொருட்கள் கடையில வாங்குறோம், அது கலப்படம் இல்லாம தரத்தோட நியாயமான விலையில இருக்கா அப்படின்னா அது சந்தேகம்தான். ஆனா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, 9043688626. goodbaby. பல விதமான பூஜை பொருட்கள் இருக்கு. பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, அகர்பத்தி, அதுபோல பஞ்சதீப எண்ணெய். இவங்க செக்கில் ஆட்டின எண்ணெய்களை வச்சு தீப எண்ணெய் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பச்சரிசி மாவால கோலை கட்டி கோலம் போடுற, நம்மளாம் அரைச்சி அரைச்சி கோலம் போடுவோம். 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து பச்சரிசியால கோலமாவு கட்டி கோலமாவு பவுடரு, இவங்க இயற்கையான தானியங்களை வச்சு பல விதமான லட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி பல பூஜை பொருட்கள் இவங்கள்ட்ட இருக்கு. கடவுள் தானே அப்படின்னு கலப்படமான பொருளை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது அதற்கான முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. கண்டிப்பா கலப்படம் இல்லாத பொருளா இருக்கணும். கலப்படம் இல்லாம தரத்தோட பாரம்பரியமான முறையில செய்யப்பட்ட புதுமையான பூஜை பொருட்களும், அதுபோல பாரம்பரியமான முறையில தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களும் இவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல இவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி இந்த பொருளை வாங்கி பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களை திருப்திப்படுத்தும். சரி, இப்ப கர்மா நீங்கிறதுக்கு ஒரே வழி கர்மாவை அனுபவிக்கணும். இல்லைன்னா அடுத்த தலைமுறையை பாதிக்கும். அப்படிங்கும்போது அது எப்படி அடுத்த தலைமுறையை பாதிக்கும்? கடன் வாங்கி வச்சிடறோம். அந்த கடன் வந்து நல்ல கடனா இருக்கிறதும் கெட்ட கடனா இருக்கிறதும் தேவையில்லாத கடனா இருக்கிறதும் அல்லது அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்த கடனா இருக்கிறதும் அது அடுத்த விஷயம், அது நம்ம கையில இருக்கு. ஆனா கடனை வாங்கி வச்சிடறோம், அந்த கடனை நம்ம வாழ்க்கை பூரா அடைக்கவே முடியல. அதை அடைக்கிறது யாரு? நம்மளுடைய பிள்ளைங்க தான் அடைக்கணும். நம்ம அப்பா அம்மா கடன் வாங்கி வச்சிருந்தா அதை நம்ம அடைக்கணும். அப்ப ஊர்காரங்களை அடைப்பாங்க அல்லது உறவுக்காரங்க அடைப்பாங்களா? தெரிஞ்சவங்க வந்தவங்க போனவங்க அடைப்பாங்களா? அடைக்க மாட்டாங்கல்ல. அப்படித்தான் நாம செய்யற ஒவ்வொரு செயல்களுக்கும் கிடைக்கிற பலன் இருக்குல்ல, அது வந்து நம்முடைய சந்ததியினருக்கும் போய் சேரும். நிலம் வாங்கி வைக்கிறோம், பணம் வாங்கி பேங்க்ல சேர்த்து வைக்கிறோம், அது போல பவுன் வாங்கி வைக்கிறோம். இதெல்லாம் யாருக்கு கொடுக்குறோம்? நம்முடைய பிள்ளைங்களுக்கு தானே, அது நம்முடைய சந்ததிக்கு தானே போய் சேருது. அது மாதிரி தான் பாவங்களை நம்ம சேர்த்து வைக்கும் போது நம்முடைய சந்ததியினரும் இதை அனுபவிச்சாகணும். ஒரு வேளை நல்லா புரிஞ்சுங்க, ஒரு வேளை நமக்கு பிறக்கிற குழந்தை போன ஜென்மத்துல புண்ணியங்கள் நிறைய செஞ்சுட்டு வருது, பாவங்கள் கம்மியா செஞ்சுட்டு வருது அப்படின்னா அப்ப உங்களுடைய பாவத்தை யார் சுமக்கிறது? யோசிச்சு பாருங்களேன். ஒரு லோடு வண்டி வருது, அந்த லோடு வண்டியில புண்ணியங்கள் நிறைய இருக்கு, பாவங்கள் கம்மியா தான் இருக்கு. அப்ப உங்களுடைய பாவ மூட்டையை கொண்டு போய் அதுல சேர்க்க முடியுமா, வைக்க முடியுமா? இதையும் ஏத்திட்டு போகணும்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பாவ கணக்கு அவங்கள்ட்ட கொஞ்சம் இருக்குல்ல, அதை வந்து தீர்ப்பாங்க. விதி இப்படிதான் நடத்தும். அந்த பாவத்தை கொஞ்சம் தீர்த்துட்டு அந்த கேப்ல உங்களுடைய பாவத்தை கொஞ்சம் அதுல வைக்கும். அந்த பாவத்தையும் ஏதோ புண்ணியம் செஞ்சு தீர்த்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாமே அவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். இந்த பாவம் மூட்டை கட்டு எங்க வரும் அப்படின்னா, நீங்க போய் பிறப்பீங்கள இன்னொரு பிறவி, நீங்க செஞ்ச பாவத்துக்கு ஏத்தது மாதிரியே உங்களுடைய பிறப்பும் இருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. எப்படின்னா, நம்ம நினைப்போம், ச்சே அம்பானி வீட்டுல பிறந்திருக்க கூடாதா, பிரதமர் வீட்டுல பிறந்திருக்க கூடாதா, முதலமைச்சர் வீட்டுல பிறந்திருக்க கூடாதா, அந்த கோடீஸ்வரன் வீட்டுல பிறந்திருக்க கூடாதா, இந்த நடிகர் வீட்டுல பிறந்திருக்க கூடாதா, இந்த நடிகை வீட்டுல பிறந்திருக்க கூடாதா, போயும் போயும் இந்த சாக்கடையில வந்து நம்ம பிறந்துட்டோமே, இந்த குடிசையில வந்து பிறந்துட்டோமே, இன்னும் கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி இவங்களுக்கு வந்து பிறந்துட்டோமே சொல்றோம்ல. எத்தனை பேர் இப்படி வருத்தப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி வருத்தப்படாதவங்க வாழ்க்கையில இருந்திருக்கவே மாட்டாங்க. அப்ப ஒவ்வொரு இடத்துலயும் வந்து பிறக்கிறது அவங்களுடைய கர்ம வினை தான். எந்த அளவுக்கு புண்ணியம் செஞ்சுட்டு வராங்களோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல குடும்பத்துல போய் அல்லது புண்ணியங்கள் சேர்த்து வச்சு செல்வங்களை சேர்த்து வச்சிருக்கிற குடும்பத்துல போய் பிறப்பாங்க. கடின உழைப்பு, ரத்தம் வேர்வை சிந்தி உழைச்சி ராத்திரியும் பகலும் உழைச்சி அதை ஆளக்கூடிய செல்வந்தர்கள் இருக்காங்களே, அந்த குடும்பத்துல பிறப்பாங்க. புண்ணியங்கள் நிறைய சேர்த்துட்டு வந்தோம்னா, பாவங்கள் சேர்த்துக்கிட்டு அந்த பாவத்தையும் நம்முடைய சந்ததியினருக்கு முடிஞ்ச வரைக்கும் தான் கொடுக்க முடியும். அவங்களும் போன ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சுட்டா கம்மியாக தான் கொடுத்தாகணும். மீதியை நம்ம பிறக்கும் போது அதை சுமந்தாகணும். அப்பதான் எங்கெங்கயோ நம்ம பிறந்து நம்ம வாழ்க்கையும் கடைசி வரைக்கும் இந்த போராட்டங்கள், கஷ்டங்கள், நோய்கள், அவமானம், அசிங்கம், இந்த விஷயத்தெல்லாம் எந்த அளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இந்த பாவங்களை போன ஜென்மத்துல வந்த பாவத்தை தான் இப்ப தீர்த்துக்கிட்டு இருக்கோம். மேலும் மேலும் அந்த பாவத்தை நம்ம சேர்த்துக்க கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம ஆன்மீகத்துல பயணிக்கணும், கடவுளை நம்பணும். நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, பிரபஞ்சம் இருக்கு, அதை நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு, அந்த பாவத்தெல்லாம் நம்ம சேர்த்துக்க கூடாது அப்படின்னு இங்கதான் இந்த ஆன்மீகம் வருது. இதை நம்பினவங்க கண்டிப்பா ஆன்மீகத்துல தெளிவாயிடுவாங்க. அவங்கள யாராலையும் தடுக்க முடியாது. 1000 பேர் வந்து சொல்லி கடவுளே இல்ல, இது ஒரு மூட நம்பிக்கை, இது எல்லாமே வடநாட்டு சதி, உள்நாட்டு சதி, வெளிநாட்டு சதி, 1000 மைக்கு வச்சுக்கிட்டு 1000 ஆரன் வச்சுக்கிட்டு சொன்னாலும் ஆன்மீகத்தை உணர்ந்தவனால மாத்திக்கவே முடியாது, அவனை மாத்தவே முடியாது. ஆனா இதை உணராம பட்டும் படாமலும் கடவுள் இருக்காரா இல்லையா, அறிவியலா ஆன்மீகமா, இப்படி குழம்புறவங்க வாழ்க்கையில பல கஷ்டங்கள் நடக்கும், பல துன்பங்கள் நடக்கும். நீங்க எது சொன்னாலும் அவன் நம்புவான். அதுதான் அறிவியல். நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு தெரிஞ்ச ஒரு 5000 வருஷங்கள்னு வச்சுக்கோங்க. இந்த ஆன்மீகம், ஜோதிடம், புராணங்கள், ஓலைச்சுவடிகள் இதெல்லாம் ஒரு 5000 வருஷம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் 5000 வருஷம் கண்டுபிடிச்ச இந்த ஆன்மீக தகவல்கள் பெருசா, ஜோதிடம் பெருசா, புராணங்கள் பெருசா, அல்லது இப்ப 100 வருஷமா கண்டுபிடிச்ச இந்த அறிவியல் பெருசா? இதை நம்ம தான் யோசிக்கணும். ஒரு 150 வருஷம் அவ்வளவுதான் அதிகபட்சம் சொல்ல போனா 150 வருஷம். அப்ப இங்க ஏன் இப்படி அறிவியலையும் ஆன்மீகத்தையும் நான் பேசுறேன் அப்படின்னா, பல பேருக்கு இந்த கர்மா மேல நம்பிக்கை இருக்கிறது இல்லை. அப்ப பல பேருக்கு கர்மா மேல நம்பிக்கை இல்லாததுனால ஆன்மீகத்தை நம்புறது இல்ல. ஆன்மீகத்தை நம்பாததால ஒரு அமைதியா வாழ்க்கையில பயணம் செய்யறதில்ல. அமைதியா இல்லாதால பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், அறிவியல் 100-150 வருஷம் இருக்கும். ஆனா இந்த ஆன்மீகம், புராணம், சித்தர்கள், முனிவர்கள் இவங்கெல்லாம் ஞானத்தால எவ்வளவு பெரிய அதிசயம் பாருங்க. அதிசயம் அப்படின்னா 7 அதிசயம்னு சொல்றாங்க. உண்மையா இந்த ஜோதிடத்தை 8வது அதிசயம்னு சொல்லணும். நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, ஜோதிடம் அப்படிங்கிறது 8வது அதிசயமா இல்லையா? ஏன்னா எத்தனை நட்சத்திரங்கள், எத்தனை கிரகங்கள், ஒவ்வொரு கிரகமும் எவ்வளவு தூரத்துல இருக்கு பூமியில இருந்து, ஒவ்வொரு கிரகத்துக்குமான தன்மைகள் என்ன, நம்ம இப்பவே நம்மளாலே கண்டுபிடிக்க முடியல. ஒரு மனுஷனை பார்த்து இவனுக்கு எந்தெந்த குணம் இருக்கு, இவன் எந்த விஷயத்துல மைனஸ், எந்த விஷயத்துல பிளஸ், இவன் யார் கூட சேர்ந்தா இவனுக்கு பலம், யார் கூட சேர்ந்தா இவனுக்கு பலம் இல்லை, இவன் யார் கூட சேர்ந்தா நல்லது செய்வான், யார் கூட சேர்ந்தா கெட்டது செய்வான், பக்கத்துல இருக்கிற மனுஷனை பத்தியே நம்மளால தெரிஞ்சுக்க முடியல. இந்த அறிவியலால சொல்லுங்களேன் பார்க்கும், பக்கத்துல இவன் என்ன குணத்துல இருக்கான் முடியுமா? வச்சுக்கங்க, வருஷம் பூரா ஆராய்ச்சி பண்ணுங்க ஒரு மனுஷனை பத்தி, அவனுக்கு என்ன குணம், எந்த நேரத்துல என்ன நடக்கும், எந்த நேரத்துல என்ன யோசிப்பான், எந்த நேரத்துல அவனுக்கு கஷ்டம் வரும், எந்த நேரம் அவன் சந்தோஷம் வரும் அவனுக்கு, எந்த நேரம் அவன் நல்லா சம்பாதிப்பான், எந்த நேரம் அவன் கல்யாணம் பண்ணுவான், எந்த நேரம் குழந்தை பிறக்கும் அவனுக்கு, எந்த நேரம் கோடீஸ்வரன் ஆவான், எப்ப பிச்சை எடுப்பான், எப்ப கோவிலுக்கு போவான், சொல்ல முடியுமா அறிவியலால? சொல்லுங்க. ஆனால் ஜோதிடம் சொல்லும், பிறந்த தேதி, பிறந்த நேரம் ஷார்ப்பா, அது போதும். பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும், அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் அவன் வாழ்க்கையில என்ன நடக்கும் புட்டு புட்டு வைப்பாங்க ஜோதிடத்துல. முடியுமா அறிவியலால? 5000 வருஷத்துக்கு முன்னாடி உட்கார்ந்த இடத்துல இருந்த இந்த கிரகம் பேரு என்ன, இந்த கிரகத்துடைய குணம் என்ன, இந்த கிரகத்துடைய கலர் என்ன, இந்த கிரகம் எவ்வளவு வேகத்துல சுத்துது, இந்த கிரகம் எத்தனை கிரகத்துக்கு அப்புறம் சுத்துது, இந்த கிரகம் வெளியிடும் கதிர்வலைகள் என்ன, அந்த மனுஷங்க எங்க, அந்த ஞானிகள், அந்த சித்தர்கள், அந்த முனிவர்கள் எங்க? இன்னைக்கு அறிவியல் வந்துட்டு அறிவியல் தான் பெருசு, ஜோதிடம்லாம் ஒண்ணுமே இல்லை, ஆன்மீகம்லாம் ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆதாரம் கடவுளை நேர்ல காட்டுங்க நம்புறோம். இதை ஒண்ணு வச்சுக்கிட்டு நீங்க எத்தனை நாள் தான் பொழப்பு ஓட்டுவீங்க? நீங்க ஆன்மீகத்தை சொல்றீங்க, ஆன்மீகம்னா எதுவுமே இல்லை, ஜோதிடங்கிறது பொய், பரிகாரங்கள் சுத்த பொய், கடவுள் சுத்தமா இல்லை. இதுதான் அதாவது நம்பினவங்களுக்கு கர்மா, ஆன்மீகம், விதி, கடவுள், பிரபஞ்சம், இது எல்லாமே ஒரு அதிசயம். அப்ப 8வது அதிசயம் ஜோதிடம் கண்டிப்பா நம்மளை பொறுத்த வரைக்கும். அதனாலதான் சொல்றேன், அந்த கர்மா எவ்வளவு பெரிய உண்மையானது, எவ்வளவு பெரிய அருமையான ஒரு அற்புதமான ஒரு செயல் கர்மா. அதனாலதான் சொல்றேன், இந்த கர்மாவை நம்ம கண்டு பயப்பட வேண்டியதில்லை. கர்மாவை அனுபவிப்போம், நம்மளாவே அனுபவிச்சிருவோம் சந்தோஷமா. ஒண்ணும் இல்லைங்க, காலையில எழுந்திருச்சு காலையில 6 மணிக்கு சூரியன் வந்துருச்சா 6:50க்கு பாருங்க, வந்துருச்சுன்னா கண்டிப்பா உங்களது கடமை இன்னும் இந்த பூமியில இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கங்க. அடுத்தது குளிச்சு முடிச்சுட்டு ஒரு தீபம் ஏத்தி சாமி கும்பிடுங்க. அடுத்து உங்க வேலையை பார்க்கறதுக்கு கிளம்புங்க. யாராச்சும் உங்கள்கிட்ட ஹெல்ப் அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா கேட்டா செஞ்சு கொடுங்க. பணம் காசு கேட்டா உங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. இல்லையா சும்மா ரோடை கிராஸ் பண்றது, பைய தூக்கி விடுறது, வழி காட்டுறது, நேரம் சொல்றது, அட்ரஸ் சொல்றது, இல்லைன்னா உடம்பு சரியில்லாம கர்ப்பிணி பெண்கள், இல்லைன்னா யாராவது மயக்கம் வந்து விழுந்துட்டா ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் ஒரு ஹெல்ப். இதெல்லாம் செய்றீங்க அப்படின்னா ரொம்ப அதிர்ஷ்டக்காரவங்க நீங்க. எதனால? உங்களுடைய கர்மா குறையறதுக்கு இந்த உதவியெல்லாம் தேவைப்படுது, உங்களுடைய கர்மா புண்ணியத்தின் மூலியமா கரைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. யாருக்கோ உங்களுடைய உடம்பும் மனசும் யூஸ் ஆகுது அப்படின்னா அதுதான் கர்மா. யாருக்காவது நீங்க தேவைப்பட்டுட்டே இருக்கீங்க, உங்களுடைய உதவி யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா அதுதான் கர்மா. அந்த கர்மா இன்னும் முடியல அப்படின்னு அர்த்தம். வீட்டுக்கு போங்க, சாப்பிடுங்க, வீட்டு வேலையை பாருங்க, தூங்குங்க. மறுநாள் எழுந்திருச்சு சூரியனை வணங்குங்க, சாமி கும்பிடுங்க, கிளம்புங்க. யாராவது உதவி கேட்டாங்க அப்படின்னா கர்மா செயல்படுது அப்படின்னு நினைச்சுங்க. உங்களுக்கான கர்மா இன்னும் முடியல அப்படின்னு நினைச்சுங்க. உங்ககிட்ட ஒரு நாள் யாருமே ஹெல்ப் கேட்கல, நீங்க யாருக்குமே உதவி செய்யல அப்படின்னா உங்களுடைய கர்மா முடிஞ்சது அப்படின்னு அர்த்தம். உங்க முன்னாடி எந்த ஒரு கொடுமையும் நடக்கல, யாரும் ஏழையா இல்ல, நீங்க உதவி செய்யற அளவுக்கு உங்களை தேடி யாரும் வரல அப்படின்னா உங்களுடைய கர்மா முடிஞ்சது, இனிமே கர்ம யோகம் தான் அப்படின்னு நினைச்சிருங்க. அது வரைக்கும் செய்ய வேண்டியதை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க, கொடுக்க வேண்டியதை கொடுத்துக்கிட்டே இருங்க. யாராவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா ரசிச்சு ருசிச்சு செய்யுங்க, அவ்வளவுதான். இது ஒரு நார்மல் கர்மா. அப்ப அவங்கவுங்க செஞ்ச கர்மாவை அவங்கவுங்க அனுபவிச்சு தீக்கிறது தான் உண்மையான கர்மா நீங்கும். அதனால அவரவர் செஞ்ச கர்மாவை அவங்கவுங்க அனுபவிச்சு தீர்க்கணும். இந்த வீடியோ பார்க்குற அடுத்த நிமிஷம் இதுக்கு மேல எந்த ஒரு துன்பத்தையும் நம்ம செய்யாம புண்ணியங்களை செய்வோம். மேலும் மேலும் கர்மாவை சேர்க்காம பாவங்களை சேர்க்காம புண்ணிய கர்மாவை சேர்ப்போம் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணல அப்படின்னா நீங்களே வேணான்னு சொன்னாலும் அந்த பாவங்கள் அந்த கர்மா சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். பாவக்கணக்கு குறைஞ்சா மட்டும்தான் நம்மளுடைய துன்பம் தீரும், விலகும். அதனால முற்பிறவில செஞ்ச பாவங்களை தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுட்டு இந்த பிறவில நம்ம சுமந்துட்டு இருக்கோம். அதை போக்குறதுக்கு தான் கோவில், தான தர்மங்கள், உதவிகள், பாத யாத்திரை, கிரிவலம், அழகு குத்திக்கிறது, உண்ணாவிரதங்கள், பூஜைகள், இப்படி நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய வழியில நம்மளுடைய கர்மாவை தீர்க்கறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்படி கஷ்டப்படும் போது சில நேரத்தில் நமக்கு கோபமும் வரும். இதை நம்பாதவங்க சில கேள்விகளும் கேட்டு கோவப்படுத்துவாங்க. அப்ப எல்லாமே கர்மா அப்படின்னா மனுஷ வாழ்க்கைலாம் எதுக்கு? விதிப்படி வாழ்க்கை அப்படின்னா கடவுள் எதுக்கு? கடவுளை ஏன் கும்பிடணும்? அப்ப தெரிஞ்சு பாவம் செய்யாம தெரியாம செஞ்ச பாவத்துக்கும் ஏன் நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்? இத்தனை கோவில் குளம்லாம் எதுக்கு? இப்படி நிறைய கேள்விகள். கஷ்டம் வரும்போது இந்த கேள்வி கண்டிப்பா வரும். எல்லாமே கர்மவினை அப்படின்னா எதுக்காக கடவுளை வணங்க வேண்டும்? கர்மா அப்படிங்கிறது நீங்கள் தொடுத்த அம்பு மாதிரி, அது திருப்பிலாம் வராது. அந்த டெக்னாலஜி இன்னும் வரல. அப்புறம் எதுக்கு நம்ம கடவுளை வணங்கணும்? ஏன்னா கடவுள் எந்த துன்பத்தையும் எந்த தோல்வியையும் எந்த அவமானத்தையும் தாங்கிக் கொள்ற ஏற்றுக்கொள்ற பக்குவத்தை கொடுப்பார். தம்பி, இதுதான் உலகம், என்ன இதுதான் நீ அனுபவிக்க வேண்டிய விதி, இதுதான் நீ செஞ்சுட்டு வந்த, அதே நீ எடுத்துக்க. என்ன ஒரு பொருளை எடுத்துட்டு போறோம், ஐயா அந்த பொருளை வச்சிருங்க, நான் அந்த ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்து எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்றோம். நீ வந்து கேட்டா வேற பொருளா கிடைக்கும். அதுதான் கடவுள். கடவுள் இப்ப கேட்கிறாரு, தம்பி நீ கொண்டு வந்த பொருள் இதுதான், இதே எடுத்துட்டு போ. இல்ல இல்ல, நான் அந்த மூட்டை எடுத்துட்டு வரல, நான் பவுனு மூட்டை எடுத்துட்டு வந்தேன், தங்க மூட்டை எடுத்துட்டு வந்தேன், சந்தோஷ மூட்டை எடுத்துட்டு வந்தேன். நீங்க என்ன எனக்கு நோயை கொடுக்குறீங்க, கடனை கொடுக்குறீங்க, பாவ மூட்டையை கொடுக்குறீங்க. கேட்டா மாத்தி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அதே நேரத்துல கடவுளே, நான் தெரியாம இந்த தப்பு பண்ணிட்டேன், தெரியாம பாவ மூட்டையை சுமந்துட்டு வந்துட்டேன், அதை கொஞ்சம் குறைச்சு கொடுங்க, என்னால சுமக்க முடியல. அப்ப அதை குறைச்சு கொடுப்பார், அந்த வலியை குறைச்சு கொடுப்பார், அதை தாங்கிக்கிற வலிமையை கொடுப்பார். அதுதான் கடவுள், அதுதான் பரிகாரம். சில பேரு துன்பத்தை கூட துன்பமாக எடுத்துக்கிறது இல்ல, சிரிச்சிட்டே போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு நாலேஜும் இருக்காது, இந்த ஆன்மீகத்தை பத்தி கவலை இருக்காது, கர்மானா என்னன்னே தெரியாது. ஆனாலும் சிரிச்சிட்டே போவாங்க கஷ்டம் வரும்போது. அப்ப ஏன் அப்படி போறாங்க அப்படின்னா கடவுள் தான் காரணம். அவங்க நம்பின கடவுள், ஏதோ ஒரு இஷ்ட தெய்வம், குல தெய்வம், எல்லை காவல் தெய்வம், இப்படி ஏதாவது ஒரு தெய்வத்தை நம்பி இருப்பாங்க. அவங்க மனசை மாத்தி கொண்டு போயிட்டே இருக்கும். நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. கேள்விப்பட்டிருக்கோம்ல. வெளியில குளிர் அடிக்கும், அந்த குளிர் நம்ம முகத்துல நல்லாவே தெரியும். அதனால போர்வை எடுத்து போத்திக்கிறோம். கொஞ்சம் குளிரை நம்மளால தாங்க முடியும், நம்மளுடைய உடல் கொஞ்சம் கதகதப்பா இருக்கும், அது கூட ஒரு சுகமா மாறும் இல்லையா? இதுதான் கடவுள். சுத்தமா குளிரே இல்லாம ஆக்க மாட்டாரு. அந்த குளிர்லையும் கொஞ்சம் உடம்ப வெது வெதுப்பாக்கிறதுக்கு அந்த போர்வையை கொடுப்பார், அவ்வளவுதான். இது ஒரு சிம்பிள். அது மாதிரி ஒரு பாவமும் செய்யல, ஆனா கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்கிறான், அது எப்படி? ஒரு கொலையை செஞ்சுட்டு எந்த ஒரு மன வருத்தமும் இல்லாம, எந்த ஒரு மன உறுத்தலும் இல்லாம, எந்த ஒரு உணர்வுமே இல்லாம போய்கிட்டே இருக்காங்க நிறைய பேர். நம்ம என்ன செஞ்சோம், என்ன செஞ்சுட்டு இருக்கோம், என்ன செய்ய போறோங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. யாரோ சொல்றாங்க, ஏதோ செய்யறாங்க, அந்த வேலையை முடிச்சுட்டு பணம் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இதனால அவங்க செஞ்சது உண்மை இல்லை அப்படின்னு போயிடுமா? அவங்க கொலை செஞ்சுட்டு மறந்துட்டாங்க அப்படின்னா அது கொலை செய்யல அப்படின்னு அர்த்தமாயிடுமா? அதாவது ஒரு விஷயத்த செஞ்சுட்டு, ஒரு தப்பை செஞ்சுட்டு நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா அது இல்லைன்னு ஆகிடுமா? ஆகாது. கர்மாங்கிறது ஒரு வட்டம். கடவுள் ஒரு கேமரா மாதிரி, அது நம்மளை சுத்தி சுத்தி வந்துட்டு தான் இருக்கும். சுத்தி சுத்தி வந்து கொத்தும், தேனி மாதிரி, குளவி மாதிரி. ரெண்டு வித்தியாசம் தான். நல்லது செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டர்ஃபிளை வந்து பறக்கும், கெட்டது செஞ்சீங்க அப்படின்னா குளவி வந்து பறக்கும். உங்களை சுத்தி வட்டம் அடிக்கும். எங்க கொத்தும், எப்ப கொத்தும், எப்படி கொத்தணும்னு தெரியாது. அதனால கர்மா ஒரு வட்டம். எப்பொழுதுமே நம்ம எச்சரிக்கையா இருக்கிறது மிக மிக நல்லது. இந்த பிறவியில தப்பிச்சிட்டோமா, அடுத்த பிறவியில அதுதான் நம்ம விதி. நீ எங்க போனாலும் விட மாட்டாராசா, தப்பவே முடியாது. இதை சொல்றது யாரு? கர்மா. கர்மாவை அதனாலதான் அனுபவிச்சு தான் தீர்க்கணும். அதே நேரத்தில் நம்ம செய்யற பரிகாரமோ தானங்களோ நம்ம கர்மாவை சுத்தமா நீக்கணும் அப்படிங்கறதெல்லாம் பொருள் இல்லை. தயவு செஞ்சு என் அன்பு நண்பர்களை, தோழிகளை புரிஞ்சுக்கங்க. பரிகாரம் செஞ்சா எல்லாமே தீர்ந்துருமா? நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டு விரதம் இருந்தோம்னா எல்லாமே தீர்ந்துருமா? புனித யாத்திரை, கிரிவலம், உண்ணாவிரதம் தீர்ந்துருமா? தானங்கள் கொடுத்தா தீந்துருமா? சுத்தமா சரியாயிடுமா? ஆகாது. அது எதுக்கு ஏன் செய்யறோம் அப்படின்னா, எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய கர்ம பலன் இருக்குல்ல, அதை குறைச்சு கொடுக்கும், அதை எளிமையாக்கி கொடுக்கும். இதுல ரெண்டு விதம் இருக்கு. கஷ்டப்படாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிறைய இருக்கு. உட்கார்ந்த இடத்துல இருந்த தியானம் செய்யறது, மந்திரம் சொல்றது, வீட்டு பூஜை அறையில பூஜை செய்யறது, இது எல்லாமே எளிமையா செய்யக்கூடிய பரிகாரங்கள். கோவிலுக்கு போறது, உதவி செய்யறது 4 பேருக்கு, அந்த உதவி கூட நம்ம சொத்தை வித்து செய்யறோம் அப்படின்னா அது கூட எளிமையான பரிகாரங்கள் தான். அதே நேரத்துல ரத்த வேர்வை சிந்தி தூங்காம சாப்பிடாம 22 மணி நேரம் உழைச்சி கஷ்டப்பட்டு கொடுக்கிற அந்த பணம் இருக்குல்ல, அது வேற பரிகாரம். அது கர்மா. சில எளிமையான பரிகாரங்கள் தீரும், குறையும். அதே நேரத்துல கடினமான பரிகாரங்கள், ஒரு கடினமான நோய்க்கு ஈக்குவலான பரிகாரங்கள், நம்ம எவ்வளவு ஒரு நோயால கஷ்டப்படுறோமோ அவ்வளவு கஷ்டப்படுறது. இந்த பாத யாத்திரைகள், அதாவது பழனி முருகன் கோவிலுக்கு எங்க இருந்தெல்லாம் நடந்து போவாங்க, 4-5 நாள் நடப்பாங்க, கால் அப்படியே வெந்து போகும், காயம் ஆயிடும், துடிப்பாங்க வழியில, ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது, எடுத்து வச்சா ரத்தம் தான். ஒவ்வொரு நாளும் நரகத்துல எப்படி நடப்பாங்க முள்ள, அந்த மாதிரியான பாத யாத்திரை அதெல்லாம். அது மாதிரி கிரிவலம் 14 கிலோமீட்டர் மலையே சிவனாக, சிவனே மலையாக இருக்கக்கூடிய கிரிவலம். எந்த வயசு பாராம 60 வயசு 70 வயசு இருந்தாலும் நடக்கிறாங்க. 5 வயசு 6 வயசு பிள்ளைங்களும் நடக்குது. வாழ்ற வாழ்க்கையில நாமளே அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிடுறது. கர்மா கேக்குது, ரசா உனக்கு கர்மா வந்துருச்சு, நீங்க அந்த கர்மாவை அனுபவிக்கிற நேரம் வந்துருச்சு, ஏதோ தீராத துன்பத்தை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்ட, சாபத்தை வாங்கிட்ட, நீ இந்த கர்மாவை அனுபவிச்சுதான் ஆகணும். இந்த நோய் உனக்கு தரேன், இல்லைன்னா இந்த விபத்தை உனக்கு தரேன், இல்லைன்னா அவமானத்தை தரேன், இல்லைன்னா ஏதாவது கடன் வாங்கி ஆள் வச்சு ஒன்னு அடிக்க போறேன், இதை நானா செய்யட்டுமா? பரிகாரங்கள் அப்படிங்கிற பேர்ல நீனாவே அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிறியா? இதை தான் கர்மா கேட்கக்கூடியது. அப்ப தீராத நோய் வாழும் போதே நம்ம பரிகாரமா நம்ம அனுபவிக்கிறது எப்படி? இந்த பழனிமலை கிரிவலம் எப்படி? கடன், கடனுக்கான பிரச்சனை, உனக்கு கடனே வரல, கடன் வரப்போகுது. அந்த கடனை நீ லாபமான கடனா மாத்த போறியா, இல்ல தேவையில்லாத கடனாக்க போறியா? அதை நீ முடிவு பண்ணிக்க, உன்னுடைய மதி. ஆனா கடன் உனக்கு இருக்கணும், அவ்வளவுதான். இப்ப இதுல எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடனாலேயா எப்படிலாம் ஆகிறோம், நம்ம யாருக்காவது வாங்கி கொடுத்து ஏமாறுறோம், அல்லது நமக்கு விபத்து நடக்குது அதுல ஏமாந்துடுறோம், லட்சக்கணக்கில் விட்டுறோம், அல்லது ஏதாவது பொருள் வாங்கி அதை மிஸ் பண்ணிடுறோம். இப்படி நமக்கு நஷ்டம் வர்றது நிறைய விஷயங்கள் இருக்கு. லட்சக்கணக்கில் கடன் வாங்கி திருமணம் பண்ணுவோம், திருமணம் பிரச்சனை ஆயிடும், பிரிஞ்சிடும், அப்ப மறுபடியும் திருமணம் செலவு, அப்புறம் தீராத நோய், ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்ன்ட்டு இப்படி வரக்கூடிய செலவை அந்த கர்மாவை உங்களுடைய மதியை யூஸ் பண்ணி நீங்களாவே செலவு பண்ணிக்கிறது. விபத்து நடந்தால் லட்சக்கணக்கில் செலவாகும். அப்ப அதே செலவை நம்ம ஒரு இடத்த வாங்கி போட்டுடுறோம். ஐயா என்கிட்ட பணம் இவ்வளவு இருக்கு, இந்த இடத்த என் பேர்ல எழுதி வச்சிருங்க, ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தரேன், இன்னும் ஒரு 6 மாசம் அந்த பணத்தை கொடுத்துட்றேன், இன்னும் ஒரு வருஷத்துல ஒரு 2-3 டைமா கொடுத்துட்றேன். இது ஒரு செலவு. அப்ப அந்த செலவை நம்ம பயனுள்ளதா மாத்திக்கிறோம். அது மாதிரி வீடு வாங்குறோம், சொத்து வாங்குறோம், கடனை நம்ம அடைச்சிடுறோம். இப்படிலாம் நமக்கு தேவையான செலவை நம்ம செஞ்சுக்கிறது மதியால் செய்யக்கூடிய கர்மா. அதனாலதான் இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது தானா நோய், விபத்து, கடன் வர்றதுக்கு முன்னாடி அந்த செலவை நம்ம ஏதாவது ஒரு வழியில பண்ணிடுவோம். ஆக மொத்தம் செலவாயிடுச்சு, பணம் நம்மளை விட்டு போயிடுச்சு. ஆனா அது திரும்பி நமக்கு லாபமா வர்றது அது கணக்கு இல்லை. விதியை பொறுத்த வரைக்கும் ராசா செலவு பண்ணிட்டாப்ல, அவ்வளவுதான். ஆனா அங்க மதி வேலை செய்யும், அது ஒரு விதிவிலக்கு தான், அதுக்கு தண்டனைலாம் இல்லை. அந்த மதி எப்படி வேணாலும் வேலை செய்யலாம். அப்ப இந்த மதியை கொடுக்கக்கூடியதுதான் பரிகாரங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, பரிகாரம்லாம் கதை நடக்காது ராசா, விதின்னா அனுபவிச்சுதான் ஆகணும், கர்மா வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். விதியை எழுதின கடவுளுக்கு மதியை எழுத தெரியாதா? கருணை அற்றவனா? நான் என்ன சொல்றேன், ஒருத்தன் நம்மளை கத்தியால நேருக்கு நேரா குத்திட்டான், ஏதோ நாம செஞ்ச புண்ணியம் தப்பிச்சிட்டோம். அவன் குத்துனவன் தப்ப உணர்ந்து நம்ம காலில் வந்து விழுறான். கண்டிப்பா அவன் உணர்ந்துட்டான், வருத்தப்படுறான், ஏதோ தெரியாம செஞ்சிட்டான், மன்னிப்போம்ல. நம்ம ஒரு மனுஷனா நம்மளே மன்னிக்கும் போது விதியை கொடுத்த இறைவன் அந்த விதியிலிருந்து அவனை தூக்கி விட மாட்டானா? அதுக்காக விதி நடந்தது நடந்ததுதான் அப்படின்னு போயிடுவானா கடவுள்? அதுக்குத்தான் மதியை உருவாக்கி வைத்திருக்கிறார். விதி மதி, விதி அவங்க கையில, கடவுள் கையில, மதி நம்ம கையில. இந்த மதியை வச்சுக்கிட்டு அந்த விதியை எப்படி நம்ம கடக்க போகிறோம் அப்படிங்கறதான் நமது புத்திசாலித்தனம். அதனால இந்த பரிகாரங்கள்லாம் கஷ்டத்தை எளிமையா ஆக்கிக்கிறது, துன்பத்தை எளிமையா மாத்திக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஊருக்கு போறோம், பணத்தை சில்லறையா நிறைய எடுத்துட்டு போறோம். அப்ப சில்லறையா எடுத்துட்டு போனா அது வெயிட்டா இருக்கும். அதையே ரூபாயா மாத்திக்கிட்டோம், பணமா மாத்திக்கிட்டோம் அப்படின்னா சும்மா குறைஞ்சிரும். பேங்க்ல போட்டுட்டு மொபைல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை விட சுமை குறைஞ்சிரும். அப்ப நாணயங்களும் தேவையில்லை, ரூபா நோட்டும் தேவையில்லை, கைபேசி தொலைபேசி இருந்தா போதும். அது ஒண்ணு நம்ம கையில எடுத்துட்டு போனோம்னா எல்லா வேலையும் முடிச்சிடலாம். இது மாதிரி தான் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை பரிகாரத்தால நம்ம குறைச்சிக்கலாம். நடக்கிறது நடக்கதான் செய்யும் அப்படின்னாலும் பரிகாரத்தின் மூலியமா தானம் செஞ்சு உதவி செஞ்சு நம்மளே நம்மளால வருத்திக்கிட்டு குறைச்சிக்கலாம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு ரொம்ப ஈஸியா சொல்லணும் அப்படின்னா, சில்லறை எடுத்துட்டு போற கதை தான். சில்லறை எடுத்துட்டு போறதுக்கும் கைபேசி எடுத்துட்டு போறதுக்கும் இதான் வித்தியாசம். இல்ல நான் பரிகாரம்லாம் செய்யறதெல்லாம் வேஸ்ட், விதி விதி தான். அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீ சில்லறை தூக்கிட்டு தான் போய் ஆகணும், மொபைல் எடுத்துட்டு போயிடலாம் வேஸ்ட். அப்ப இந்த மாதிரி சொல்றவங்களாம் நான் என்ன சொல்றேன், இன்னும் அவங்க அடிமட்டத்தை அறிவுல தான் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இன்னும் ஒரு நாலேஜ் இல்லை, ஒரு அப்டேட் இல்லை, இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சிக்கிற புரிதல் இல்லை. கடவுள்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, மந்திரம், பிரபஞ்சம், கர்மா, துன்பங்கள் எதனால வருது, எப்படி இன்பங்களா மாறுது, குடிசையில இருக்கிறவன் எப்படி கோட்டைக்கு போறான், கோட்டையில இருக்கிறவன் எப்படி குடிசைக்கு வரான், எப்படி திடீர் திடீர்னு ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆகுறான், எப்படி கோடீஸ்வரனா இருக்கிறவன் ஏழை ஆகுறான், இதையெல்லாம் யோசிச்சாலே நமக்கு நிறைய விஷயங்கள் புரியும். ஆனா இந்த அறிவியல் அறிவியல் அறிவியல்னு பேசுறவங்களுக்கு இதெல்லாம் புரியாது. அதனால தான் நண்பர்களே, நம்பினால் கர்மா நம்ம கையில, நம்பலன்னா கர்மாவின் கையில நம்ம. அடுத்தது இந்த கர்ம வினைக்கான பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.